Praise the Lord. இந்த வீடியோவை பார்க்கிற உங்களை இயேசு நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆமென். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்ச நேரம் இந்த வார்த்தைகளை காது கொடுத்து இந்த வீடியோவை கண்களை திறந்து பார்க்கும்படியாக கேட்கும்படியாக நான் அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு நம்முடைய தலைப்பு என்னவென்று கேட்டால், இந்த உலகத்தில் அநேக பேர் தினந்தோறும் சொல்கிற ஒரு வார்த்தை என்னன்னா, நான் சம்பாதிக்கணும், ஏதாவது சாதிக்கணும், முன்னேறணும் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, இந்த காலை நேரத்தில் கூட நான் உங்களோடு சில காரியங்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நாம் என்னத்தை சம்பாதிக்கணும், நம்ம என்ன சாதிக்கணும், நாம் எப்படி முன்னேறணும், இந்த காரியங்களை அடுத்தடுத்தாக நாம் பார்க்கலாம். முதலாவதாக பார்க்க போகிறோம், நான் என்னத்தை சம்பாதிக்கணும். ஆமென். என்னத்தை சம்பாதிக்கணும். இந்த உலகம் முழுவதும் உலகத்தில் நாம் என்னெல்லாம் சம்பாதிக்கிறோம்? வீடு கட்டுறோம், இல்லை இடத்த வாங்குகிறோம், இல்லை வேலைக்கு போகிறோம், இல்லை நிறைய நகை நட்டெல்லாம் வாங்குகிறோம், அடுத்து எல்லா லேண்டு எல்லாமே நம்ம என்ன பண்ணுறோம், ஆதாயப்படுத்திக் கொள்கிறோம், எல்லாத்தையும் சம்பாதிக்கிறோம். இதெல்லாம் நான் சம்பாதிச்சது, இதெல்லாம் நான் வாங்கினது, இதெல்லாம் நான் இது பண்ணது அப்படின்னு சொல்லி நம்ம பேசிகிட்டே இருப்போம். ஆனால் வேதத்திலிருந்து நம்ம பார்க்கலாம், நம்ம என்னெல்லாம் சம்பாதிக்கணும், எதை முக்கியமாக சம்பாதிக்கணும், அது இருந்தால் நமக்கு என்ன லாபம் என்று சொல்லி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, வேதத்திலிருந்து நாம் என்னத்தை சம்பாதிக்கணும் அப்படின்றத நாம் பார்க்கலாம். நீதிமொழியின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 5-7 வசனங்களை நாம் பார்க்கலாம். அங்கே என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னு என்ன சொல்லப்படுகிறதுனா, நீங்கள் ஞானத்தை சம்பாதிக்கணும் என்று சொல்லி, முதலாவதாக நாம் ஞானத்தை சம்பாதிக்கணும், புத்தியை சம்பாதிக்கணும். ஆமென். ஏன் நான் ஞானத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஞானம் இருந்தாலே வந்த பணத்தை எப்படி செலவு பண்ணணும் என்கிற அறிவு நமக்கு தெரியும். ஞானம் இருந்தால் நம்முடைய வீட்டை எப்படி ஒழுங்காக வச்சுக்கலாம் அப்படின்றது நமக்கு தெரியும். ஞானம் இருந்தால் நாம் எப்படி பேசணும் என்பதை நம்ம தெரியும். ஞானம் இருந்தால் இருக்கிற கொஞ்சம் பணத்தையே அதிகமாக எப்படி நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம், விருத்தி செய்யலாம் அப்படின்னு நமக்கு புரியும்.
பாருங்க, ஞானம் இருந்தாலே அத்தனை ஆசீர்வாதம் இருக்கு பாருங்க. ஆதலால் வேதம் சொல்லுகிறது, ஞானத்தை சம்பாதி, புத்தியை சம்பாதி என்று சொல்லி. அப்போ ஞானம் நமக்குள்ள இருந்தா நான் முன் சொன்னது போல அத்தனை ஆசீர்வாதங்கள் இருக்கு பாருங்க. நாம் எதெல்லாம் வாங்குறோமோ, எதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கிறதோ, அது எல்லாமே ஞானத்தால் எல்லாமே சேஃப்டியாக சேமிப்பு பண்ணலாம். ஞானம் இல்லைன்னா எல்லாமே வீணாக தான் போயிடும். இந்த காலகட்டத்தில் இப்போ நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அநேக பேர் நான் அங்கே ஏமாந்துட்டேன், அங்கே என்னை ஏமாந்துட்டாங்க, இங்கே என்னை ஏமாந்துட்டாங்க, அங்கே என்ன இது பண்ணிட்டாங்க, அது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏப்பா அவங்க உன்னை ஏமாத்துறாங்கன்னு உனக்கு தெரியலையா? ஏன் உனக்கு ஞானம் இல்லை? ஒரு தடவை யோசிக்கலாம்ல. நிறைய பேர் கேட்குறாங்க பாருங்க. இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட பேசுகிறாருங்க, என்னத்தான் நீங்கள் சம்பாதிச்சாலும், நீங்கள் என்ன சம்பாதிச்சாலும் முதலாவதாக ஞானத்தை சம்பாதிக்கணும். விசிடம். நாம் அந்த ஞானத்தை சம்பாதிக்கும் பொழுது அந்த ஞானம் நம்ம வந்து பாதுகாக்கும். ஞானம் இல்லாதனால ஜனங்க எல்லாருமே நாசமாக போயிடுறாங்க, கஷ்டப்படுறாங்க, வர சம்பளம் பத்த மாட்டுது. பாருங்க, ஒரு மனுஷனுக்கு அவனுடைய வேலையில் வந்து 10,000 சம்பளம் வருது, 20,000 சம்பளம் வருது, 30,000 சம்பளம் வருது, ஒரு நபருக்கு வந்து 50,000 வருது, 1 லட்சம் வருது. ஆனாலும் பத்த மாட்டுது. ஏன்னா செலவுகள் வந்து அதிகம். நாம் செலவு பண்ணுகிற பணங்களை வந்து நீங்கள் நல்லா யோசிக்கணும். அது தேவையா, தேவை இல்லையா, அது நல்லதா, அது கெட்டதா, செலவு பண்ணலாமா வேண்டாமா, இந்த செலவு இது கரெக்டாக செய்யலாமா, இல்லை இந்த தேவைக்கு வந்து இது இப்போ கரெக்டாக இருக்குமா செஞ்சா அப்படின்னா, அப்படி நாம் வந்து யோசிக்கணும். அதுக்கு என்ன தேவைப்படுதுன்னா ஞானம் மிகவும் முக்கியமாக தேவைப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ். ஆதலால் கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, முதலாவதாக நீங்கள் ஞானத்தை சம்பாதிக்கணும் என்று சொல்லி வசனம் நமக்கு சொல்லுகிறது. சரி, இந்த ஞானத்தை நான் சம்பாதிக்க என்ன செய்யணும்? ஒருவனுக்கு இல்லை, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களில் யாருக்காவது ஞானம் குறைவாக இருக்கும் பொழுது நீங்கள் வேதத்திலிருந்து பார்க்கலாம் வாங்க. யாக்கோபு எழுதின நிருபம் ஒன்றாவது அதிகாரத்தில் 5-7 வசனங்கள் நாம் பார்க்கும் பொழுது, உங்களில் யாருக்காவது ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால் அவர்கள் தேவனிடத்தில் கேட்க கடவன். தேவனிடத்தில் கேளுங்கள். ஆமென். தேவனிடத்தில் நாம் கேட்கிறோம், ஆண்டவரே எனக்கு அறிவை கொடுங்க, எனக்கு ஞானத்தை கொடுங்க, எனக்கு புத்தியை கொடுங்க, ஏன்னா அவங்க ஏமாத்துட்டாங்க, அப்பா நான் ஏமாந்து போகக்கூடாது, என்னை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்க என்று சொல்லி நீங்கள் அவரிடத்தில் கேட்கும் பொழுது தேவன் அவருடைய ஞானத்தை நமக்கு தேவன் தருவார். எப்படிங்க? ஆம், நிச்சயமாக தேவன் நமக்கு ஞானத்தை தருவார். ஏன்? நிறைய பேர் வந்து தேவனிடத்தில் ஞானத்தை கேட்டு பெற்றுக்கொண்டாங்க. நாமும் தேவனிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்வோம். அப்படி யார் தேவனிடத்தில் கேட்டு பெற்றுக்கொண்டாங்க அப்படின்னு நாம் பார்க்கும் பொழுது சாலமோன் ஐயா வந்து என்ன பண்றாருன்னு நாம் பார்க்கலாம்.
அவர் யாரு? சாலமோன் ராஜா. 1 ராஜாக்கள் 3வது அதிகாரத்தில் 9வது வசனத்தை பார்க்கும் பொழுது, ஐயா, உம்முடைய ஜனங்களை நியாயம் விசாரிக்கிறதற்கு எனக்கு ஞானம் தேவை, எனக்கு ஞானம் இல்லை, எனக்கு ஞானத்தை கொடுங்க என்று சொல்லி அவர் ஜெபம் பண்றாரு. அப்போ ஜெபம் பண்ணதுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சு அவங்களுடைய வாழ்க்கையில பாருங்க, எடுத்து வாசிப்போம். 1 ராஜாக்கள் 3வது அதிகாரம் 12வது வசனத்துல நம்ம பார்க்கிறோம். அவர் வந்து தேவனிடத்தில், சாலமோன் ராஜா என்ன கேட்ட, ஞானத்தை கொடுங்கள் என்று சொல்லி தேவனிடத்தில் கேட்டாங்க. தேவன் என்ன பண்ணாரா? தேவன் வந்து அவர் கேட்டது மாத்திரம் இல்லை, அதுவுமின்றி அவர் கேளாத ஐஸ்வர்யமும் கனத்தையும் தேவன் வந்து சாலமோனைய கொடுத்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் உங்களுக்கு என்ன தேவைப்படுது, உங்க வாழ்க்கையில் என்ன குறைவாக இருக்குது, உங்கள் குடும்பத்தில் என்ன குறைவாக இருக்குது, உங்களுடைய வேலை ஸ்தலத்தில் உங்களுக்கு என்ன குறைவாக இருக்குது, அந்த குறைவு என்ன என்பதை நீங்கள் மற்ற மனிதர்கள் இடத்தில் சொல்லாமல், மற்ற வீட்டில் போய் சொல்லாமல், மற்றவர்களுக்கு நீங்கள் ஃபோன் போட்டு சொல்லாமல், நீங்கள் தேவனிடத்தில் கேளுங்கள், தேவனுக்கிட்ட சொல்லுங்கள். அவர் எல்லாத்தையும் தேவன் நமக்கு தருவார். ஆமென். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நான் சொல்லுகிற இந்த வார்த்தைகளை கேட்டு வேதத்தின்படி நீங்கள் செயல்படும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் தேவன் ஞானம் தர வல்லவராயிருக்கிறார். நீங்கள் இதுவரைக்கும் எதெல்லாம் பத்த மாட்டுது, எதெல்லாமே எதெல்லாம் நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன், இந்த சம்பளம் எனக்கு பத்த மாட்டுது, அந்த வேலை எனக்கு வர மாட்டுது, எங்கே போனாலும் செட் ஆக மாட்டுது அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க. ஞானமாக செயல்படுங்க. ஒரு காரியத்தை துவங்கும் பொழுது ஞானமாக யோசிங்க. ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் பொழுது, ஒரு இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு நீங்கள் விரும்பும் பொழுது ஞானமாக யோசிங்க. கொஞ்ச நேரம் யோசிங்க, தேவனிடத்தில் கேளுங்க. சாலமோன் ராஜாவுக்கு வந்து தேவன் ஞானத்தை கொடுத்தது போல நமக்கும் தேவன் ஞானத்தை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். நம்புறீங்களா? ஆமென். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவரால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. நம்புங்கள், செயல்படுங்கள், ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வீடியோவை நீங்கள் அதிகமாக பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா என்னுடைய இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடித்தால் லைக் பண்ணுங்கள், இது மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது கமெண்ட் தெரியப்படுத்தணும்னு சொல்லிட்டு நீங்கள் விரும்புகிறீங்கன்னா தயவு செய்து ஒன்றுக்கும் யோசிக்காதீங்க. நீங்கள் எனக்கு கமெண்ட் தெரியப்படுத்துங்கள். எங்களுக்காக, எனக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பிரைஸ்.